Hi friends, welcome to our channel Alaigallifestyle. இப்போ இந்த வீடியோவில் வந்து எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, குட்டி ஒரு garden தான் பார்க்க போகிறோம். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ இது பார்த்திங்கன்னா வெத்தலை செடி. இந்த வெத்தலை செடியில் பார்த்திங்கன்னா வெத்தலை வந்து படர்ந்து இருந்துருது. இப்போ எதை வெத்தலையே எடுக்க மாட்டேங்க. இந்த மாதிரி முருட்டு முருட்டாக வருது. இப்போ பாருங்கள், மணி plant நிறையா இருந்தது. நான் பூரா இதாகிடுச்சுன்னு சொல்லி போட்டு இப்போ வச்சுருக்குது புதுசாக. இது ஒரு டின்னில் போட்டு வச்சுருக்குது மணி plant. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பாருங்கள், துளசி துளசி சூப்பராக வந்திருக்குது பாருங்கள். அப்புறம் கற்பூரவள்ளி இலையும் கத்தாழையும் வந்து ஒரு இதில் வச்சுருக்குது. இங்கே வந்து வைக்கிறதுக்கு வந்து அவ்வளோவா இடம் இல்லை ஃப்ரெண்ட்ஸ். அதனால் வந்து சின்ன சின்ன தொட்டிகளில் தான் நாங்கள் கலெக்ட் பண்ணி வச்சுருக்கிறோம். இது வந்து நித்திய கல்யாணி. இது வைக்கிறது நல்லது. இது வந்து ரெட் கலரில் பூக்கும். அது ஒரு பிங்க்கு ரெட்டு கலந்த ஷேடில் வந்து இந்த நித்திய கல்யாணி பூக்கும். ஒரு மொட்டு விட்டுருக்குது பாருங்கள், இனிதான் பூ பூக்கும். இது பார்த்திங்கன்னா கற்பூரவள்ளி. இது குழந்தைகளுக்கு சளி பிடிச்சதுன்னா வந்து யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வச்சுருக்குது. அதில் கத்தாழை. இதில் பார்த்திங்கன்னா மஞ்சள் கொத்து வச்சுருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இனிதான் வரும், வரையில் நான் உங்களுக்கு காமிக்கிறேன். இதில் பார்த்திங்கன்னா கத்தாழை, மணி plant. இந்த செடி பார்த்திங்கன்னா வந்து அரசாணிக்காய் விதை வந்து தூவி விட்டங்காட்டி பூரா வந்திருக்குது பாருங்கள், குட்டி குட்டியாக. அப்புறம் பார்த்திங்கன்னா அதுலேயே வெத்தலையும் வச்சுருக்குது. வேறு இதுக்கு மாற்றிக்குவேன் பாருங்கள், குட்டி குட்டியாக நிறைய வந்திருக்குது பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இதையெல்லாம் பார்த்திங்கன்னா நான் வந்து அந்த குட்டி குட்டியாக இருக்கிற அந்த அரசாணிக்காய் இதையெல்லாம் பார்த்திங்கன்னா அந்த செடியிலையெல்லாம் நான் வேறு இதுக்கு அந்த நாற்றை மாற்றிடுவேன். இப்போதைக்கு இதில் இருக்கட்டும்னு வச்சுருக்குது. அடுத்தது வெளியில் பார்த்திங்கன்னா மல்லி, வரமல்லி வந்து உடச்சி தூவி விட்டுருக்கிறேன். எப்படி மல்லித்தழை வளர்ந்துருக்குதுன்னு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இதுதான் எங்கள் வீட்டு குட்டி garden ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிக்கும்னு நான் நம்புகிறேன். இதே மாதிரி அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்து சேரணும் அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், ஆல்னு டச் பண்ணிடுங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Okay friends, bye bye, thank you.